இந்த வீடியோவில் என்னோட பயணிக்க வந்த அனைத்து உறவுகளுக்குமே என் அன்பு வணக்கங்கள். விடிய காத்தால எழும்பி காலை நிலத்தில் வச்சாலே காலெல்லாம் ஒரே நோ. இந்த கூட்டல் கழுவல் பெருக்கல் வேலை எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு குளியலை போட்டுட்டு குசினிக்கு வேற பதினோரு மணி ஆயிட்டுது. இன்றைக்கு விடிய சாப்பாடு வர செய்யலை ரெண்டு காரணம். ஒன்று, உடம்பு கொஞ்சம் மேலாது. மற்றது மத்தியானம் இன்றைக்கு எங்கட விட்டு ஆட்டிறைச்சி கறி. விடிய சாப்பிடாம பசியோட இருந்துட்டு மத்தியானத்துக்கும் விடியவுக்கும் சேர்த்து ஒரு மூக்கு முட்டை ஒரு முழு கட்டு கட்டலாம். கூடுதலாகவே நாங்கள் ஆட்டிறைச்சி சமைக்க சின்ன சின்ன துண்டாக வெட்டி இஞ்சி உள்ளியை நல்லா பேஸ்ட்டை அரைச்சி இறைச்சியோட கலந்துட்டு உப்பு மஞ்சள் மிளகாய் தூள் கரம் மசாலா தூள் பிரட்டி ஒரு மணித்தியாலம் ஊற விட்டுட்டு நாங்கள் கூடுதலாக மச்சம் சமைக்க கல் சட்டி மண் சட்டி தான் பாவிப்போம். தேங்காய் சட்டியில் ஊற்றி கடுகு கருவேப்பமில்லை நிறைய உள்ளி வெங்காயம் பச்சை மிளகாய் குட்டியாக கருவாப்பட்டையையும் சேர்த்துட்டு இதெல்லாம் கொதிச்சா பிறகு கலந்து வச்சுக்கிற இறைச்சியை சேர்த்து நல்லா கொதிச்சா பிறகு தேங்காய் பால் மிளகாய் தூள் உப்பு சுவா பார்த்துட்டு இறக்கிட்டு தேசி புளி விட்டுட்டு தான் சாப்பிடணும். எங்களுக்கான கறியை வச்சுட்டு வீட்டை இருக்கிற நாலு கால் மனுஷருக்கு தான் கறி செய்ய போகிறேன். அது வேற யாரும் இல்லை, எங்கட வீட்டு காவலாளி தான். அப்பா இருந்தா பிறகு எங்கட வீட்டு அம்மாவும் நானும் தனியே ஒரு வயசு பிள்ளையை வச்சுக்கிறேன் என்ற பயம் வேற அம்மாவுக்கு. ஆனால் அம்மாவுக்கு நாயை கண்ணில் கூட காட்டக்கூடாது, நாயின்ற முடி கொஞ்சம் கூட பிடிக்காது. பாதுகாப்புக்காக பக்கத்தில் ஒரு ஊர் நாய் ஒன்று குட்டி போட்டிருந்தது. அவைகிட்ட சொல்லி எடுத்தது. அவாக்கு அதில் ஒரு தனி பாசம் இப்போ வந்துட்டுது. நாங்கள் ஆடு சமைச்சா அதுக்கும் ஆடு, கோழி சமைச்சா அதுக்கும் கோழி என்று சமைச்சாச்சு. இன்றைக்கு மத்தியானம் ஆட்டிறைச்சி என்றதால நாங்கள் சோறு தான் காய்ச்சினாங்கள். வெள்ளை அரிசி போட்டது. எங்களோட வீடியோ தொடர்ந்து பார்க்குறாங்களுக்கு தெரியும், உடல் எடையை குறைக்கிறதுக்காக ஆடிக்கொருக்கா அமாவாசை கொருக்கா தான் இந்த சோத்தியெல்லாம் கண்ணில் காண்போம். இப்போ கொஞ்ச நாளைக்கு முதல் ஏதோ புயல் வரப்போகுது புயல் வரப்போகுதுன்ட்டு அப்படி ஒரு பீதியை கிளப்பினாங்க. நான் முக்கியமாக வீட்டுக்கு பின்னால் போகிறதையே நிப்பாட்டிட்டேன். அதுலேயும் முக்கியமாக தென்னை மரத்துக்கு கீழே போகிறதே இல்லை. மண்டையில் தேங்காய் தென்னோலி எல்லாம் விழுந்துருமண்டு பார்த்தா புயலையும் காணையில் ஒண்டையும் காணையில். ஏதோ பேருக்கு ரெண்டு மூணு இலையை அசைச்சு போட்டு அந்த காற்று அப்படியே போயிட்டுது. பிறகு வந்து பின்னாடி பார்த்தா கொஞ்சமாக தேங்காய் நிறைய தென்னோலி எல்லாம் விழுந்திருந்தது. கரையான் பிடிக்க வலிக்கிட்டுது. சரி அடுப்புக்கு வைக்க பயன்படுமேண்டு எல்லாத்தையும் வெட்டி துப்புரவாக்குமெண்டு துப்புரவாக்க வலிக்கிட்டேன். ஃப்ரெண்ட் ஒருத்தி கேட்டால் உண்டை விட்டு அடுப்பு இல்லையோ கேஸ் இல்லையோ ஏன் நீ அடுப்பில் மட்டும் சமைக்கிறாயண்டு. கேஸ் இருக்குது, கூடுதலாக பால் காய்ச்சறதுக்கு மட்டும்தான் பாவிப்போம். இரவு ஒன்பதரைக்கு பால் காய்ச்ச கொண்டரேக்க சிரட்டை அங்கே இருக்குது பொச்சு மட்டை அங்கே இருக்குன்னு தேடிக்கொண்டு இருக்கலாது. அதுக்கு மட்டும்தான் கேஸ், மற்றும்படி அடுப்புன்னு சொல்ல அவளுமே சந்தோஷப்பட்டாள். பின்னுக்கு ஒரு பெரிய செம்பருத்த மரம் நிற்குது. பூ பிடுங்கிறதுக்காக அதை நாங்கள் வெற்றையில. ஆனால் ரெண்டு மூன்று நாள் பாம்பு போகிறத பார்த்துட்டேன். இனிமேல் சரிப்பட்டு வராதுன்னு கொஞ்சம் இதில் அடர்த்தியாக இருக்கிற கொப்பெல்லாம் வெட்ட வலிக்கிட்டேன். இது எங்களோட வீட்டுண்ட பின்பக்கம், அதாவது எல்லா அறையல்ண்ட ஜன்னல் இருக்கிற பின்பக்கம் கல்யாண வீட்டோட இந்த பழைய துணி மூட்டைகள் பழைய பொருட்கள் எல்லாத்தையும் அம்மம்மா கொண்டு எரிய மனம் இல்லாமல் வீட்டுக்கு பின்னால் தான் வச்சுக்கிறேன். ஆனால் ஒரு சில ஆட்கள் பழைய பொருட்கள் வைக்கிறதுக்கண்டே அரை கூட கட்டி வச்சிருப்பினோம். தென்னைக்கு கீழே நிறைய கிடங்கு கிண்டி வச்சிருந்த நாங்கள் போடுறதுக்கு குப்பையே இல்லை. இதாலேயும் ஒரு காரணம் இந்த இலை வெட்டுறது. இது போட்டால் இது கொஞ்சம் நிரம்பக்கூடிய மாதிரி இருக்கும். கூடுதலாக பக்கத்து வீட்டுக்காரர் வீட்டை இருந்து இந்த தேங்காய் பாக்கெல்லாம் விழுந்தா கவனமாக எடுத்து வச்சிருவோம். ஆனால் அப்படி கமுகோலை தென்னோலை விழுந்து அவேண்ட வீட்டையை தூக்கி போட்டுருவோம். எங்கட வீட்டையே குப்பை போட இடம் இல்லையாம், இவேண்ட குப்பையில வச்சு நாங்கள் என்ன செய்யறது? மஞ்சளை திரிக்க மில்லுக்கு கொண்டு போனால் அரை கிலோ இருந்தால் தான் திரிச்சு தெரிவினமாம். அரை கிலோ ரெண்டு பேருக்கு என்னத்துக்கண்டு இனிமேல் இடித்து பாவிப்போம் தான் வெளிக்கிட்டாச்சு. கடையில் வாங்குறது கொஞ்சம் கலப்படமாக இருக்குது. புகை போடுறதுக்கு வேப்பமிலையை பிடுங்கிட்டு இருந்தேன். அப்போ தான் ஒரு ஞாபகம் வந்தது, எங்களோட வீட்டு பிலாமரம் இந்த மதிலோட இருக்கன்ட்டு இந்த வீட்டுக்காரர் உங்களோட பிலாமரத்தை விட்டுங்க, உங்களோட மதில் வெடிக்குதுன்னு சொல்லிச்சுன்னா, நாங்களும் உங்களோட வீட்டு மதிலுக்கு பக்கத்தில் தானே உங்களோட வேப்ப மரம் இருக்குது, நீங்கள் முதல்ல வேப்ப மரத்தை வெட்டுங்கோன்னு ஒரு பெரிய சண்டை. கடைசியாக நாங்களும் பிலாமரம் வெட்டையில் அவையுமே வேப்ப மரம் வெட்டையில் இப்போ எல்லாம் பிலாப்பழம் பழத்தை நாங்கள் அவைக்கு கொடுப்போம். அதுபோல் எங்களோட தேவைக்கு நாங்களும் வேப்பமில பிடுங்குவோம். மனுஷட்டு சண்டைக்கு வீணா மரத்தை இழுத்தது தான் வீணா போச்சுது. ஃப்ரெண்ட் கேட்டால் யாழ்ப்பாணத்தில் கோலப்பொடி இருக்க நீ எங்கே வாங்குறேன்னு சொல்லி, இது கோலப்பொடியே இல்லை, பச்சரிசியை அஞ்சில் இருந்து ஆறு மணித்தியாலம் ஊற விட்டுட்டு இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் நல்லா காய விட்டுட்டு கிரைண்டர் கப்பில் போட்டு சுற்றி எடுத்தால் இந்த மா வந்துடும். ஆனால் இது ஒரு நாள் தான் பாவிக்கலாம், நெட்ட நாள் வச்சா பழுதா போயிடும். இது வறுத்து வச்சுருந்தா நிறைய நாள் பாவிக்கலாம். கோலம் போடுறது எனக்கு ஒரு சந்தோஷம். தினமும் போட மாட்டேன், செவ்வாய் வெள்ளி எல்லாட்டி எனக்கு தோன்ற நாளில் போடுவேன். எங்களோட மேற்கு வாசல் வீடு, அதால் வாசலில் ஒரு விளக்கு வச்சா பார்க்குறதுக்கே மங்களகரமாக இருக்கும். கூடுதலாகவே கல்யாண வீட்டில் இப்படி யாரும் கிஃப்ட் கொடுத்தா இது கொடுத்தா என்ன பிரயோசனம்னு சொல்லி யோசிப்பேன். ஆனால் இதில் இருக்கிற வாசகங்கள் நாங்கள் தினம் தினம் வாசிக்கிறதா இருக்கும். இது வைக்கிறதுக்கு கூட இடம் இல்லை. டிவிக்கு மேலே இருந்த ஆணியில் கொழுவிட்டு திருப்பி கலட்டிட்டேன், டிவிக்கு பாதுகாப்பு இல்லையென்று. இது நான் ஒல்லியாக இருக்கே கெடுத்தது இப்போ வாக்க சிரிப்பாக இருக்குது. முதல் நாள் காய்ச்சின ஆட்டிறைச்சி சட்டியில் புட்டை போட்டு பிரட்டிட்டு இவருக்கு சாப்பிட கொடுத்துட்டு ஒரு முக்கியமான உத்தியோகத்துக்கு வந்து இருந்துட்டேன். அது வேறொன்றும் இல்லை, குரக்கன் கழுவுறது தான். ஒரு ரெண்டு மூன்று நாளாக இந்த வெயிலையே காணையில் நானும் இந்த குரக்கன் கழுவுறதுக்கு படாத பாடுபட்டுட்டேன். இன்றைக்கு கழுவியே தீரோணும் வந்து வேசன் எடுத்து வச்சாச்சு. குரக்கனில் அவ்வளவு ஊற்றே இருக்கும். குரக்கனுக்கு மேலே தண்ணியை ஊற்றினா ஒரேஞ்ச் கலர் ஊற்ற கலருண்டு தண்ணியே கலர் மாறிக்கொண்டு இருக்கும். அதோட நிறைய குப்பை கஞ்சல் எல்லாம் இந்த தண்ணியில் மிதக்கும். முதல் தண்ணியை ஊற்றி நல்லா பிசைஞ்சு கழுவிட்டு அடுத்த அந்த நேரம் தண்ணியை ஊற்றிட்டு மேலே மிதக்கிற எல்லாத்தையுமே ஒரு அரிதட்டால் எடுத்துட்டேன். நிறைய குப்பை வந்தது. அதுக்கு பிறகு உடுப்பு துவைக்கிற மாதிரி கையாலேயே நல்லா தேய்ச்சி தேய்ச்சி கழுவிட்டேன். இதில் மண்ணும் இருக்கும் கல்லும் இருக்கும். அரிக்கஞ்சட்டியால் அரித்து கழுவிட்டு அடுத்ததாக இனி என்ன வேலை, வெயிலுக்கு காய விடுறது தான். ஆனால் என்னவோ இப்படியான வேலை செஞ்சால் தான் வெயிலே வராது. இன்றைக்கு என்னவோ பெருசாக வெயிலே இல்லை. எனக்கு பயமாக இருந்தது. அடுத்த நாள் விடிய எழும்பி இந்த குரக்கன் சட்டியை பார்த்தா எல்லாமே முளைச்சிருந்தா இப்படி இருக்கும், இப்படித்தான் தாறுமாறாக யோசிப்பேன். காய விட்டு வச்சதை அதுக்கு அடுத்த நாள் இன்றைக்கு எல்லாத்தையுமே திருப்பி காய விடுறேன்னு முடிவு பண்ணி குட்டி குட்டி தட்டில் வச்சு வெயில் வார போகிற எல்லா இடத்துலையுமே வச்சு வச்சு எடுத்தாச்சு. இன்றைக்கு முழுக்க சமையல் சாப்பாட்டை தவிர எனக்கு இருந்த ஒரே ஒரு வேலை இந்த குரக்கன் காய விட்டு எடுக்கிறது தான். ஒரு மாதிரி வீட்டுக்கு மேலே கீழே என்று காய வச்சு எடுத்ததை அந்த பொண்ணான நேரம் வந்துட்டுது. வேறொன்றும் இல்லை, திரிக்க கொடுக்குற நேரம்தான். அம்மா சொன்னால் அஞ்சு கிலோவையும் கொடுக்க வேண்டாம், முதல் அரைவாசியை கொடு பிறகு அரைவாசியை கொடுண்டு.
அதால் நான் ரெண்டரை கிலோவை தான் திரிக்க கொடுத்துருந்தேன். நான் எப்படி அளக்கிறதுன்னு தெரியலை, சும்மா குத்து மதிப்பாக கொடுத்தது. ரெண்டரை கிலோ திரிக்கிறதுக்கு நூறுரூவா மில்லில் எடுத்திருந்தேன். கொடுத்த மாவை கொஞ்ச நேரம் கொட்டி ஆற விடணும், இல்லாட்டி வேர்த்து பழுதாக போயிடும். இப்படித்தான் திரிச்ச நாலு கிலோ தூளை கொட்டி ஆற விடாமல் பழுதா போயிட்டுது. இன்றைக்கு மா இல்லாதபடியாக உப்பு மா தான் செஞ்சது. இவர் வெளியில் அவசரமாக போகணுமென்றுட்டு ஒழுங்கா வாசல்லையே சாமான் எல்லாத்தையும் கொண்டு தந்துட்டு போயிட்டார். வெள்ளிக்கிழமை இங்கே மில் பூட்டி இருக்கும். நாங்கள் மில்லில் தான் அரிசிமா வாங்குறாங்க. முந்தியெல்லாம் நாங்களே நிலைய விட்டு வறுத்து திரிக்கிறாங்க. இப்போ கொஞ்சம் நேரம் இல்லாமல் போயிட்டு. இது கொஞ்ச காலத்துக்கு முதல் சின்ன பிள்ளைய விளையாடுற மண் சட்டி பானை முந்நூறுரூவாய்க்கு வாங்கியிருந்தேன். மேலே இருக்கிறது பானை, அடியில் இருக்கிறது பானைன்ற மூடி, நடுவில் இருக்கிறது அந்த பானையை வச்செரிக்கிற அடுப்பு. இதைத்தான் ஒரு விழாக்கா செஞ்சுக்கிறேன். எப்படி என்னோட மூளை. அடுத்ததாக தினம் தினம் இருக்கிற ஒரு பெரிய போராட்டம் இந்த தண்ணி எடுக்கிறது தான். இந்த பேரத்தை தீ கொண்டு வரத்துக்குள்ளே ஆவிசிவனே போயிடும். முந்தியெல்லாம் இந்த சொப்பினுக்கு ஏதாவது சாமான் வந்தால் அதை அவிட்டு எடுக்கிற ஆர்வத்திலையும் உள்ளுக்கு என்ன இருக்குன்னு பார்க்குறதுக்காகவும் பிச்சு கொட்டி தான் எடுப்பேன். இப்போ சொப்பின் கடையில் வெளியேண்டுட்டு பொறுமையாக அவுக்கிறேன். கொஞ்சம் பொறுமையும் கல்யாணத்துக்கு புறம் வந்துட்டேன்னு நினைக்கிறேன். மாவை கேஸில் வறுக்கிறத விட அடுப்பில் வறுத்தா தான் நல்ல வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இன்றைக்கு இந்த மாவை வறுத்தா தான் மத்தியான சாப்பாடு செய்யலாம். ஏனெண்டா மா சுத்தமாக முடிஞ்சது, வெள்ளிக்கிழமை வாங்கியல. நானும் புட்டை விற்கிற ஆர்வ கோளாறுல மாவை அரைகுறையாக வறுத்து இறக்கிட்டேன். மற்றும்படி நல்லா கருக விட்டு தான் வறுப்பேன். ஆனால் இந்த முறை வறுத்தது தான் சரியான பதம். மாவுக்கு சுடுதண்ணி ஊற்றிக்கிய மாவுண்ட வாசம் வெளியில் வந்தது. அது மாதிரி புட்டை வச்சு சாப்பிடக்கையுமே ஒரு வித்தியாசமான வாசம் வந்துச்சுது. ரெண்டு நாளாக இடியப்பம் சாப்பிட்டு போர் அடிச்சுட்டு இன்றைக்கு புட்டை அவியன்னு சொல்லிட்டார். வேறு என்ன செய்கிறது, யாழ்ப்பாண தாக்கல்ன்ற இந்த பிரதான உணவே புட்டுத்தானே. அதால் நிறைய தேங்காய் பூ போட்டு புட்டை வச்சாச்சு. உண்மையிலேயே சாப்பிட்றதுக்கு வாசமாக இருந்தது. ஒருவேளை அரைகுறையாக வறுத்ததாலேயோ இல்லாட்டி உடனே வறுத்ததாலேயோ என்னன்னு தெரியலை. புட்டோட சாப்பிட்றதுக்கு ஒரு மரக்கறியுமே இன்றைக்கு இல்லை, முட்டை தான் இருந்தது. முட்டைக்குள்ளே போட்டு புட்டை கிளறுவோம்ன்ட்டு தான் பிளான். முட்டையை உடைச்சி ஊற்றிட்டு இதுக்குள்ளே உப்புத்தூள், மிளகாய் தூள், மஞ்சள் தூள், கொஞ்சமாக பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பமிலை எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கலக்கிட்டு அடுப்பில் சட்டியை வச்சு முட்டையை அதில் நல்லா ஊற்றி கிளறிட்டு முட்டை கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கைக்கியே செஞ்சு வச்சுக்கிற புட்டு இல்லாட்டி இடியப்பத்தை அதில் போட்டு கிளறிடணும். முட்டை ஈரப்பதமாக இருக்கைக்கு அதில் சேர்த்தா தான் இந்த முட்டை அப்படியே இந்த புட்டை இல்லாட்டி இடியப்பத்தில் ஒட்டுப்படும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். உப்பு பார்த்துட்டு அதுக்கு பிறகு இறக்கிடணும். நல்லா ஹீட்டாக விடக்கூடாது. ஆனாலுமே தனி முட்டை பொரியலோட சாப்பிடக்கையுமே ஒரு மாதிரி சப்பண்டு இருக்கும். இதால் இடி சம்பல்லாம் செய்வோம்னு வெளிக்கிட்டேன். ஆனால் மாவு இருக்கவே ஒரு மணி ஆயிட்டுது. இதில் அங்கே இடி சம்பல் செய்கிறதுக்கு நேரம். எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு கிரைண்டர் கப்லேயே அரைச்சி எடுத்துட்டேன். இதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் இடிச்செடுத்த சம்பல் மாதிரி இருக்காது. வாழைப்பழம் ஒன்று இருந்தது, அதையும் உரிச்சு வச்சு மத்தியான சாப்பாடை ரெடி பண்ணியாச்சு. இன்னொரு நீண்ட பயணத்தில் சந்திப்போம்.